நான் இந்த பவர் பேங்க்கை 2.5 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். குரோமாவோட இந்த பவர் பேங்க் எப்படி இருக்குது, இதோட லாங் டேர்ம் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது கூட சேர்த்து பவர் பேங்க்கில் வேறு என்னென்ன பிராண்டெல்லாம் இருக்குது, பவர் பேங்க் வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது 10,000 mAh power bank. குரோமாவில் வந்து 1500 ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து சார்ஜிங்க்கு 2 போர்ட் இருக்குது, மைக்ரோ யூஎஸ்பி, அதுக்கப்புறம் டைப் சி ரெண்டும். டிஸ்சார்ஜுக்கு 2 போர்ட்டு வந்து டைப் ஏ போர்ட் கொடுத்துருக்காங்க. இது ஃபாஸ்ட் சார்ஜிங் பவர் பேங்க் கிடையாது. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 18 வாட்டில் பண்ண முடியும். டிஸ்சார்ஜ் வந்து 10 வாட்டில் தான் ஆகும். இதில் வந்து ஸ்டேட்டஸ் காமிக்கிறதுக்கு இங்கே 4 LED light இருக்குது. இப்போ இதில் ஒன்று தான் எரியுதுன்னா பவர் வந்து 25% தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பவர் பேங்க் கெப்பாசிட்டி எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னா, இப்போ இது வந்து 10,000 mAh இருக்குன்னா இதை வச்சுட்டு அதிகபட்சமாக வந்து ஒரு 7500 mAh வரைக்கும் அவுட்புட் கிடைக்கும். அதாவது 75% வரைக்கும் எஃபிஷியன்சி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரே டைமில் 2-3 டிவைஸ் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களோட டிவைஸோட பேட்ரி mAh capacity பொறுத்து நீங்கள் பவர் பேங்க் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது வெயிட் கம்மியாகவே வந்து பவர் பேங்க்ஸ்லாம் Stuffkool மாதிரி பிராண்டில் இருந்து கிடைக்குது. 20,000 mAh வந்து கொஞ்சம் கம்மியான வெயிட்லேயே கிடைக்குது. அதே மாதிரி பவர் பேங்க்கில் இன்னொரு டைப் வந்து வயர்லெஸ் பவர் பேங்க்கும் இப்போ வருது. இதில் வந்து நீங்கள் வயர்லெஸாக சார்ஜ் பண்ணுறதா இருந்தால் மேக்ஸேஃப், அப்படி இல்லைனா வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்லேயே வந்து மோட்டோரோலா, Samsung இந்த மாதிரி வயர்லெஸாக சார்ஜ் காம்பேட்டபுளாக இருக்கிற ஃபோன்ஸ் இருந்தால் அதிலே வந்து வயர்லெஸாகவும் சார்ஜ் பண்ணிக்கலாம். பவர் பேங்க்கில் பவர், அதுக்கப்புறம் சார்ஜிங் டைப்புக்கு அடுத்து மூணாவதாக பார்க்க வேண்டியது மேக்ஸிமம் எவ்வளோ ஸ்பீடில் வந்து சார்ஜ் ஆகும். இப்போ வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் ஃபோன்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபாஸ்ட் சார்ஜராக வந்து 45 வாட்ஸ், 60 வாட்ஸ், 120 what வரைக்கும் வந்திருக்க மாதிரி பவர் பேங்க்லேயும் வந்து வேகமாக சார்ஜ் பண்ணுற பவர் பேங்க்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் சார்ஜர்லேருந்து பவர் பேங்க்குக்கு வேகமாக சார்ஜ் பண்ணலாம். அதே மாதிரி பவர் பேங்க்லேருந்தும் வந்து ஃபோனுக்கு 30 வாட், 45 what வரைக்கும் கூட சார்ஜ் பண்ணுற மாதிரியான பவர் பேங்க்கெல்லாம் இருக்குது. இந்த சார்ஜிங் ஸ்பீட் அண்ட் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி விலை வந்து ஏறும். இந்த பவர் பேங்க்கில் என்னென்ன பிராண்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது பார்த்தோன்னா, இப்போ இந்த Croma வந்து எனக்கு 18 months warranty கொடுத்துருந்தாங்க. இப்போ வாங்கி 2.5 இயர்ஸ் ஆகிட்ட அப்புறம் கூட இது நல்லா தான் இருக்குது. இதே மாதிரி பவர் பேங்க் வாங்குறது போது ஃபிசிக்கலி சர்வீசபிள் பாயிண்ட்ஸ் இருக்க மாதிரியான பிராண்டாக பார்த்து வாங்குறது நல்லது. நிறைய Smartphone பிராண்ட்ஸ் வந்து பவர் பேங்க் விற்கிறாங்க.
எடுத்துக்காட்டாக வந்து Samsung Powerbank இருக்குது, எம்ஐ இருக்குது, Oppo Powerbank இருக்குது. இது மாதிரி ஃபோன் பிராண்ட்ஸோடதே Powerbank வாங்கினீங்கன்னா சர்வீஸில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்களோட சர்வீஸ் சென்டர்லேயே போயிட்டு பார்த்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சில பவர் பேங்க்லாம் வந்து 3 வருஷம் வாரண்டி வரைக்கும் இருக்கிற Powerbank கூட இருக்குது. குறைஞ்சது வந்து 1 வருஷம் வாரண்டி இருக்கிற மாதிரி பிராண்டட் பவர் பேங்காக பார்த்து வாங்குறது நல்லது. அப்புறம் பவர் பேங்க்கில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் கன்ஸ்ட்ரக்ஷன். நான் முன்னாடி ஒரு Powerbank வச்சுருந்தேன். அது வந்து பிளாஸ்டிக் பாடியில் இருந்தது. ரொம்ப சீக்கிரமாக வந்து பல்ஜாகி இதாகிடுச்சு. அதில் வந்து ஒன்று பேட்ரி குவாலிட்டி உள்ளே இருந்தது லோவாக இருந்திருக்கும், ரெண்டாவது கன்ஸ்ட்ரக்ஷனும் மோசமாக இருந்திருக்கும். இப்போ இந்த Croma Powerbank வந்து மெட்டல் பாடியில் பண்ணியிருக்கிறது. அதனால் கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டடியாக இருக்குது, பேட்ரியும் வந்து இன்னும் நல்லா யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. Smartphone கம்பெனி மட்டும் இல்லாமல் தனியாகவே Powerbank விற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Stuffkool நல்லா இருக்குது, ஆம்ரின்னு ஒரு பிராண்ட் இருக்குது. இதில் வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கும் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியுன்றதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சார்ஜிங் வேணுன்றதுக்கும் தகுந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.